நம்மளை காக்கிற குலசாமி, நாம வணங்குற குலசாமியை எப்ப தேடுவோம்? எப்பங்க நம்ம சாமியை தேடுவோம்? நல்லா இருக்கிற வரைக்கும் தெரியாதுங்க, தெய்வத்தோட அருமை தெரியாது. ஆனா நம்ம சுத்தி பணம் இருக்கு, பொருள் இருக்கு, சொந்த பந்தம் எல்லாம் இருக்கு. ஆனா உடல் நலம் சரியில்லை, மனநலம் சரியில்லை அப்படிங்கிற நேரத்துல தெய்வம் எங்க இருக்குன்னு தேடும். அவங்க இன்னைக்கு இந்த பதிவுல என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, குலதெய்வத்தோட அருமை பெருமைகளை எப்போது நாம புரிஞ்சுக்கிருவோம், தெரிஞ்சுக்கிருவோம் அப்படின்னா, நமக்கு வலி வரும்போது, வேதனை வரும்போது, அந்த வலியிலிருந்து வேதனையிலிருந்து நம்ம சாமி நம்மளை காத்து கொடுக்கும் போது. இன்னைக்கு ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, எனக்கு நான் நல்லா இருக்கேன், கைகால் நல்லா இருக்கு, எனக்கு சொத்து பத்து இருக்கு, எனக்கு சொந்த பந்தங்கள் இருக்காங்க, எனக்கு தோட்டம் துறவு இருக்கு, எனக்கு நிறைய தொழில் செய்யறேன், நான் ஏயா சாமியை கும்பிடணும், நான் ஏயா குலசாமி கோவிலுக்கு போகணும், நான் ஏயா குலதெய்வத்துக்கு செய்யணும் அப்படின்னு இருக்கிற ஒரு சில பேர், லட்சத்துல கோடியில ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. அவங்க எப்படி அப்படின்னா, இது போன்ற நேரங்கள்ல எல்லாம் இருந்தும் அவங்கள பாதுகாக்க எதுவுமே பயன்படாம போயிடும், தெய்வ சக்தியை தவிர, குலதெய்வ சக்தியை தவிர. ஒருத்தர் இருக்காரு, ஆதியில தெய்வம் எப்படி அப்படின்னா அரசாண்ட தெய்வம், வெறும் இளவரசி தெய்வம். அந்த தெய்வத்தை எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லா மக்களையும் காத்து நின்ன தெய்வம், கொடிகட்டி பறந்த தெய்வம். ஆனா இருக்கிற மக்களுக்குள்ள சரியான ஒற்றுமை இல்லாம, போட்டி போறாம, கோபம், அது போன்ற ஒரு சில செயலால சாமியை வழிபட விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க. அப்ப சாமியை வழிபட்டு மறந்தாலும் மனுஷனுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை வச்சு சாமியை உதாசீனப்படுத்துறது, அவமரியாதை செய்யறது, தெய்வத்துக்கு தேவையானது எதையுமே செய்யாம தெய்வத்தை ஒரு கோபக்குறிக்கு ஆளாக்குறாங்க. அப்ப அந்த தெய்வம் என்ன ஆகுது, அந்த எல்லையை விட்டு என் பிள்ளைகளே இப்படி திசை மாறி வசம் மாறி பாதம் மாறி நிக்குதுகளா அப்படின்னு தெய்வம் அந்த எல்லையை விட்டு வெளியேறுது. தெய்வ எல்லையை விட்டு வெளியேறின உடனே அந்த கும்பல இருக்கிற அந்த மக்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அடி மேல அடி, பெரிய சேதம், உயிர் சேதம், பொருள் சேதம். அதே சமயம் எந்த ஒரு விருத்தி இல்லை. அந்த கும்பல இருக்கிற பெரும்பாலான பங்காளிகளுக்கு அந்த கஷ்டம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, அவங்களால பழைய நிலைக்கு அந்த தெய்வத்தை அழைக்க முடியல, மக்க ஒன்று சேர முடியல. எவ்வளவோ முயற்சி பண்றாங்க, ஆனா முடியல. கடைசியில ஒரு சில பேர் சேர்ந்து நம்ம இந்த தெய்வத்தை நாம மறுபடியும் எடுத்து வைப்போம் அப்படின்னு அந்த தெய்வத்தை எடுத்து வச்சு வணங்கும் போது சரியா முறையா சரியா அதை ஆலோசிச்சு யோசிச்சு செய்யாம அந்த எல்லையே அந்த இடத்துல பறிபோகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. மேலும் அந்த தெய்வத்தோட கோவக்குறிக்கு ஆளாகுது. அப்ப அந்த கோவக்குறி ஆளாக்க ஆளாக்க அங்க இருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு சில வளர்ச்சி, ஆரோக்கிய குறைபாடு, இது போன்ற பிரச்சனைகள், ஒரு திருமண தடை, அதே சமயம் வாரிசு விருத்தி இல்லை, கைகால் சுகம் இல்லை, ஒற்றுமை இல்லை, மக்கள் அந்தல சிந்தலையா பிரிஞ்சு அக்கம் பக்கத்துல இல்லாம பல நூறு கஷ்டங்களை அவங்க படுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அதுல ஒரு சில பேர் இந்த மாதிரி பணம் இருக்கு, வசதியா இருக்கேன், தொழில் இருக்கு, எல்லாம் இருக்காங்க, சொந்த பந்தம் இருக்குன்னு என்ன பண்றாங்க, யாரும் ஒண்ணுமே கண்டுக்கல. அப்ப அந்த தெய்வம், எந்த தெய்வம் அவங்கள ஆதியில காத்து நின்னுச்சோ அந்த தெய்வம் ஒரு இடத்துல போய் அண்டி நிக்குது. எப்படி? சத்தியமான மக்க இருக்கிற ஒரு எல்லையில அந்த தெய்வம் அண்டி நிக்குது. அப்ப அந்த தெய்வத்தோட பாத்தியப்பட்டவங்க தூரத்து சொந்தம், அவங்க வெளியாள் இல்ல, வேற மக்கள் இல்ல, அதே கும்பல தூரத்து சொந்தம், சொந்தத்துக்குள்ளேயே மற்ற ஒரு எல்லையில போய் அந்த சாமி அந்த இடத்துல பிடிமானமா அந்த இடத்துல நிக்குது. அப்ப அங்க எல்லையில அந்த சாமி துடிகொண்டு பேசும்போது அந்த எல்லையில இருக்க பெருமக்கள், எப்பா உங்க சாமி இங்க வந்து நிக்குதையா, வாங்க எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கும்பிடுவோம், வாங்கய்யா, நம்ம சாமி உங்க சாமி ஆதியில போன அந்த கோவக்குறி மாதிரி இப்ப இந்த இடத்துல நிலையா நிக்கிறா, வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு அந்த அந்த மக்க, அந்த சத்தியமான மக்க என்ன பண்றாங்கன்னா கெஞ்சுறாங்க, கெதறாங்க. அட போமா, நாங்க என்ன வந்தா எங்களுக்கு என்ன கிடைக்குது, என்ன ஏது கிடைக்குது, எங்க சாமி அங்க இல்லை, நாங்க ஆளாளுக்கு அவங்கவுங்க வச்சு வச்சு ஒன்னொன்னு கும்பிடுறாங்க, எங்க சாமி இல்லை இல்லைன்னு எல்லாருமே தட்டி கழிச்சுறாங்க. அப்போ ஒரு சூழ்நிலை ஏற்படுது. எப்படி அப்படின்னா, தட்டி கழித்தவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல ஒரு காலம் வரும்போது அவர்களுடைய உடல் நிலை மாறும்போது, உடல் நிலையில தொய்வு ஏற்படும் போது, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் போது, எங்கையா ஆதியில காத்த சாமி எங்க, என் தெய்வத்தை எங்க அப்படின்னு அந்த இடத்துல மனசு தேடுது. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி அப்பையும் பொறுமையா காத்து நிக்குது. யார் மூட்டை? சத்தியமான மக்க மூலமா, ஏப்பா கலங்குற இன்னும் காலம் இருக்குடா, தெய்வத்தை நீ இல்லாட்டினா என்ன, நாங்க இருக்கோமப்பா, நாங்க பார்த்து நாங்க அனுசரிச்சு நிக்கிறோம், வாங்கய்யா வாங்கய்யா. தெய்வத்திட்ட உடனே அந்த தெய்வத்தை நினைச்சு காணிக்கையை கட்டி நல்லபடியா ஒரு வேண்டுதலை வையப்பா, உனக்கு உடம்பு சரியாயிரும், உடம்பு சரியானதுக்கு அப்புறம் அந்த எல்லைக்கு வா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்குது. அப்ப இந்த இடத்துல எப்ப அவங்க தேடுறாங்க, எப்போது தன் உயிர் தானே இழக்கப்படுவோமோ அப்போதுதான் அந்த குலதெய்வ சக்தியை தேடுறாங்க. அதுதான் நாம செய்யற தவறு. நாம நல்லா இல்லையோ நல்லா இல்லாட்டியோ நம்ம வணங்குற நம்மளை காத்த சாமியை நாளும் நினைக்கணுங்க. நம்மளால முடிஞ்சதை செய்யணும். இப்ப குலசாமி பொறுத்து பொறுத்து பார்க்கும், பல தலைமுறைகளா பொறுத்து பொறுத்து பார்க்கும். ஆனா எப்ப எந்த ஒரு நல்ல ஒரு நிலையே இங்க உருவாகாது, இருக்கிற எல்லை இந்த சக்தியும் பறிபோயிரும் அப்படிங்கிற தெய்வ நிலை எடுக்கும் போதுதான் அந்த மக்களை விட்டு விலகும். அந்த நிலைக்கு தள்ளப்படுறது உருவாக்கப்படுறது யாரால அப்படின்னா நாம வணங்குற அந்த குலமக்களால.
அப்ப அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், நல்லா இருக்கமா சாமியை ஓங்கி கும்பிடுங்க, நல்லா இல்லையா சாமியை ரொம்ப ஓங்கி கும்பிடுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு எந்த நிலையில இருந்தாலும் தன்னிலை மாறாம சமநிலையா இருக்கிறாங்கள அந்த பெருமக்கள், அவங்க மேலதாங்க சாமி 100க்கு 100% அப்படி நேருக்கு நேரா உட்கார்ந்து பேசுற மாதிரி பேசும், நடக்கிறத காட்டும், பாதுகாக்கும். குலசாமி அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரியாத வினைகள், நோய்கள், பில்லி சூனியம், செய்வினை, ஏவல் எத்தனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் கருத அடிச்சாப்புல அடிச்சு அதுல இருந்து பிள்ளைகளை காத்து நிக்கிற நாம குலசாமிய கைவிற்ற கூடாது. வழிபாட ஒரு காலத்திலையும் நாம வழிபடாம இருந்துடக்கூடாது, தெய்வத்துக்கு தேவையானதை செய்யாம இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பதிவு இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலசாமியை நாம எப்ப தேடுவோம்? எனக்கு தேவையக்கா, எனக்கு தேவை, எனக்கு நான் வந்து சூனியத்துல, நான் செய்வினையில, ஒரு ஏவல்ல இது மாதிரி நான் கிடைக்கேன், என் சாமி தான் என்னைய காப்பாற்றணும், பார்வை திஷ்டி, கண் திஷ்டி, ஓமளிப்பு, இது போன்ற நிலைகள்ல நான் இருக்கேன், எவ்வளவோ மருத்துவர்களாலும் என்னால மீண்டு வர முடியல, இத இந்த முள்ள முள்ளால எடுக்கிற அந்த தெய்வ சக்தி தான் இதுக்கு சரி, எங்கப்பா என் சாமி அப்படின்னு நம்ம மனசு தேடும்ல. அப்ப கூட அந்த சாமி நம்மளை காக்க ஓடோடி வருங்க, ஓடோடி வரும். அதான் குலசாமி கொடுத்த சத்திய வாக்கு. ஒரு சாமி கோவக்குறியா மாறுறதுக்கு காரணம் யாரு? அந்த எல்லையில் இருக்க மக்க ஒற்றுமை இல்லாம, சரியா தெய்வத்துக்கு தேவையானதை சரியா செய்யாம, தெய்வத்தோட பிடி எடுத்து கொடுத்து தெய்வத்துக்கு மேல பேராசைப்பட்டு சத்தியமான வழியில, நீதியான வழியில, உண்மையான வழியில நிக்காம ஒரு சில அதர்மங்களையும் தீவினைகளையும் பழிபாவ செயல்களையும் அந்த இடத்துல சூடி நிற்கும் போது அந்த சாமி கோவக்குறியா மாறும். அப்ப அந்த சாமி அவங்களுடைய அந்த அருட்பார்வை அவங்கள விட்டு விலகும். அப்ப ஒரு எல்லையில 1000 தலைக்கட்டு, 1000 பங்காளி, லட்சம் பங்காளி இருந்தாலும் ஒரு ஆள் இல்லாட்டினாலும் ஒரு ஆள் அந்த தெய்வத்தை பத்தி நாம கவலைப்படணுங்க, தெய்வத்தை பத்தி சிந்திக்கணும், தெய்வத்தோட தேவை என்ன அப்படின்னு யோசிக்கணும். யாருமே அந்த தெய்வத்தை பத்தி சிந்திக்கல அப்படின்னா தெய்வம் இருந்தும் என்ன பயன்? நான் இருக்கனப்பா, எனக்கு என் பிள்ளை, என் ஆத்தா, அப்பன், என் மக அப்படின்னு எனக்கு யார் உதவியா, யாரு பக்கபலமா இருக்காங்க? அது மாதிரி நாம வணங்குற குலசாமி என் பிள்ளைய தானப்பா எனக்கு பக்க பலம்னு நினைக்க. என் பிள்ளைகளே ஆசையில பேராசையில தடமாறி திசை மாறி நின்னுச்சுன்னா நான் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெய்வம் நடைய கட்டிடும். அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி இந்த பதிவை முடிக்க ஆசைப்படுறேன். உங்க குலதெய்வம் நாம எப்படி நம்ம தெய்வத்தை நாம காசு இருக்கு காசு இல்லை, நம்மளால கும்பிடு வணங்க முடியுது வணங்க முடியல அடுத்த வச்சா, ஆனா என்னைக்கு என் குலசாமி இருக்கு என்னைய காக்குங்கிற அந்த நம்பிக்கை ஒண்ணு காலத்துக்கு வைக்கணும்.
அதே சமயம் நான் பெரிய ஆளாயிட்டேன், வளர்ந்து வந்துட்டேன், எனக்கு சொத்து பத்து இருக்கு, நான் நல்லா இருக்கேன், இனி ஏன் தெய்வத்துக்கு செய்யணும், இனி ஏன் தெய்வத்தை நான் வணங்கணும் அப்படிங்கிற அந்த நிலையில போகாம சமநிலையா நான் இருக்கனப்பா, இந்த அளவு இருக்கிறது காரணமே என் சாமிதாயா, என் தெய்வத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அதை நான் முறையா செய்வேன் அப்படின்னு நிக்கணும். அது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, யார் கைவிட்டாலும் அந்த தெய்வத்தை நான் கைவிட மாட்டேனப்பா, என்னால முடிஞ்ச காணிக்கையை கொடுப்பேன், என்னால முடிஞ்ச வழிபாட்டை செய்வேன், நல்லதுக்கு காலத்துக்கு கூட நிற்பேன், உலகமே என் பங்காளியை யாராக இருந்தாலும் விட்டு விலகினாலும் நான் விட மாட்டேனப்பா, ஏன்னா என் சாமியை நான் விட்டா எனக்கு பிடிமானம் இல்லை, என் குடும்பத்துக்கு பிடிமானம் இல்லை, என் பிள்ளை குட்டிகளுக்கு வாரிசு விருத்தி இது போன்ற எதுவுமே இல்லாம பிடிமானமே நான் வணங்குற குலசாமி தான், அந்த சாமியை நான் விட மாட்டேன், இறுக்க பற்றிக்கிருவேன், இறுக்க கட்டிக்கிருவேன்னு நிக்கணும். அது போன்ற நிலையில அறிவோம் நண்பர்கள் உங்க குலதெய்வத்தை அதை பற்றி அதிகமா யோசிக்கணும். அதே சமயம் நல்லா அந்த சாமியோட கரங்களை, கால்களை, பாதங்களை அதை நல்லா இறுக்க பிடிச்சுக்கிறணும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, சத்தியமான வழியில என் சாமி என்னை காக்கும், தீய வழியில போக மாட்டேன், அநீதியின் பக்கம் போக மாட்டேன், சத்தியமான நிலைகளுக்குத்தான் நான் கூட நிற்பேன்னு நிக்கணும். சாமியை வந்தாலும் வரலாட்டினாலும் என்னைய வணங்குற சாமி, என்னைய காக்கிற சாமிக்கு நான் என்ன செய்யறேன், எனக்கு என்ன கிடைக்குதுங்கிறத மறந்து நான் சாமிக்கு என்ன செய்யறேன் அப்படிங்கிற மகிழ்ச்சி கொள்ற நிலையில இருக்கணும். அதனால இந்த பதிவுல மறுபடியும் சொல்றேன், எல்லாம் எல்லாம் எத்தனை வைரம் வைதூரியம் பொண்ணு மாட மாளிகை சொந்த பந்த எதுவாக இருந்தாலும் எல்லாமே இந்த உயிர் வாழத்தாங்க. அந்த உயிரை காத்து நிக்கிற சாமி தான் நாம வணங்குற குலசாமி. அந்த தெய்வத்தை காலத்துக்கு வணங்கி தேவையானதை செஞ்சு திருப்பணி செஞ்சு தெய்வத்தோட கரங்களை இருக்க பற்றி நாளும் வளமா சகல ஆரோக்கியமா நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா உங்க சாமியை இருக்க பிடிச்சுக்கோங்க, விடாதீங்க. யார் சொன்னாலும் விடாதீங்க, யார் சொன்னாலும் விடாதீங்க. என் தெய்வம் அப்பா எனக்குள்ள இருக்கிற ரத்தமும் சதையுமா கலந்து உள்ளமும் உணர்வுமா உடலுமா கலந்து நிக்குது, என் தெய்வத்தை நாயா விடணும் அப்படின்னு நீங்க நில்லுங்களேன். உங்க சாமி உங்களுடைய நிழலா உங்க கூட நிற்கும். உங்களுடைய உடல்ல இருக்கிற ஆற்றல், சக்தி, மகிழ்ச்சி, சந்தோஷம், வலி, வேதனை எல்லாமுமா உங்க குலசாமி உங்க கூட நிற்கும். இது நீங்க உணர முடியும்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.